பகவன் நாம சங்கீர்த்தனத்தை பிராயஷ்சித்தமாக வச்சிருக்கா. பெரிய பெரிய தர்மங்களெல்லாம் பண்ணிவிட்டு பூர்த்தியில் கிருஷ்ணானுஸ்மரணம் பரம்னு 12 தடவை சொல்கிறோம். ஏன் பகவன் நாமத்தை சொல்கிறோம்? நாம் அவ்வளோ பெரிய யாகங்கள் ஹோமங்கள் பண்ணும்பொழுது நிறையா அதில் லோபங்கள் ஏற்படும். ஸ்வரலோபம், ஆஜ்யலோபம். ஸ்வாஹாங்கும்போது விழாது. இந்த ஸ்வாஹாந்தே ஜுகுயாத், ஸ்வாஹான்னு முடிச்சுட்டு தான் பண்ணணும். நீ ஸ்வாங்கிறதுலேயே போட்டுட்டேன்னா அது அப்படியே ரிவர்ஸில் அடிக்கும். யார் சங்கல்பம் பண்ணினானோ அவனை விபரீதமான பலன். இந்த சுவாகாக்காரத்துக்கு நடுப்புல ஹோமம் பண்ணினா விபரீதமான பலன் உண்டு. அது யார் கர்த்தாவோ அவனுக்கு பாதிப்பை கொடுக்கும். அதனால தான் இப்போ நிறைய தர்மங்கள் நடக்கிறது, ரிசல்ட் சரியா இல்லைங்கிறா பாருங்க. சாஸ்திரம் பொய்யா என்ன, வேதம் பொய்யா, மந்திரங்கள் மகத்துவம் பொய்யா, எல்லாம் சத்தியம். எங்க ப்ராப்ளம் தெரியுமோனோ, நம்மகிட்ட தான் ப்ராப்ளம். எல்லாத்தையும் பண்ணிவிட்டு அது நமக்கு வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன உண்டோ அதையும் சேர்த்து பண்ணுறோம். அந்த பலன் வராமல் இருக்கிறதுக்கு உள்ளதையும் பண்ணுறோம். ஸ்வரலோபம், இது மாதிரி நிறைய லோபங்கள் உண்டு. மந்திரலோபம், கிரியாலோபம், இது மாதிரி நிறைய லோபங்கள் ஏற்படும். இதுக்காக என்ன பண்ணுறா தெரியுமோ, அந்த வைதிக கர்மாலேயே எல்லாத்தையும் மந்திரலோபம் தந்திரலோபம் எல்லாத்தையும் சொல்லி பிராயஷ்சித்த ஹோமம் கரிஷ்யேன்னு ஒன்று பண்ணுறான். இவ எத்தனை ட்ரபிள் வந்தாலும் நியூனதைகள் வந்தாலும் அதை சரி பண்ணுறதுக்கு ஒரு ஹோமம். என்ன ப்ராப்ளம்னா சரி பண்ணுறதுக்கு உள்ள ஹோமத்தில் ப்ராப்ளம் வருது. அதை ஒழுங்காக பண்ணாதானே சரியாக வரும். இப்போ அதுலேயும் மிஸ் பண்ணிவிட்டோம். இப்போ என்ன பண்ணுறதுன்னா அப்போ தான் கடைசியாக ரிஷிகள் பிராயஷ்சித்தம் பிராணாயாமம் பரிஷேச்சனம், ஹோம பூர்த்தியில் பிராயஷ்சித்தம் அப்படிம்பர் வாத்தியார். இவனும் என்ன பண்ணுவான், அதுக்கு விஷயம் தெரியாமல் இவனும் பிராயஷ்சித்தம்னு மந்திரம் மாதிரி சொல்லுவான். அது கிரியாது, சூத்திரம். பிராயஷ்சித்தம்னா என்னன்னா 12 தடவை கிருஷ்ணநாமம் சொல்லணும். இதான் இத்தனையும் சரி பண்ணும். எத்தனை ட்ரபிள் இருந்தாலும் எல்லாத்தையும் நாமம் சரி பண்ணும். பிராயஷ்சித்தம், பிராணாயாமங்கிறது ஓம்புகு, பரிசேச்சனங்கிறது முன்னாடி ஆரம்பத்தில் முன்னாடி பண்ணின மாதிரி பூர்த்தியில் பண்ணுறது. அக்னியை தீர்த்தத்தினால பரிசேச்சனம்.
அவ்வளவு பெரிய தர்மங்கள் எல்லாம் பண்ணினாலும் கடைசியில நாமத்துக்கிட்ட தானே வர வேண்டியிருக்கு. இதை போதேந்திராள்கிட்ட கேட்டோம். பகவன் நாம போதேந்திர சுவாமிகள்னு நாம சித்தாந்தம் பண்ணின மகாத்மா. அப்ப நாமமே சொல்லிடலாமே, இந்த தர்மங்கள்லாம் எதுக்கு? நாமம் தானே எல்லாத்தையும் சரி பண்றது, நாமத்தையே சொல்லலாமேன்னா அவர் சொன்னார், பேஷா சொல்லலாம், அது ஒரு விஷயம் இருக்கு. இந்த பாபங்கள்லாம் இருக்கணும், நம்முடைய பாபங்கள் சிரமங்கள், அதுக்கு தானே காமியமான தர்மங்கள்லாம் பண்றோம். பாபங்கள் சிரமங்கள்லாம் நீங்கிறதுக்கு அதுக்கு ரிஷிகள் புஸ்தகம் புஸ்தகமாக எழுதி வச்சிருக்கா பிராயஷ்சித்த காரியங்கள். நம்முடைய சாஸ்திரங்களுடைய அபிப்பிராயம் என்னன்னா, நம்ம பாரத தேசத்துல பிறந்து ஒருத்தன் கஷ்டம்னே சொல்லக்கூடாது, கஷ்டம்னே சொல்லக்கூடாது. கஷ்டம் வந்தா சொல்லாம என்ன பண்றதுன்னா, எந்த கஷ்டமா இருந்தாலும் அதை நிவர்த்தி பண்ணிக்க கூடிய தர்மங்கள் நம்ம கிட்ட இருக்கு. எவ்வளவு சிரமமா இருந்தாலும் குழந்தைய பிறக்காதுன்னு டாக்டர் சொன்னான்னா அதை மாத்தி குழந்தை பிறக்க வைக்க முடியும். அந்த அளவுக்கு மந்திர பலம் இருக்கு. டாக்டரே சொல்றார் குழந்தை பிறக்காதுன்னு, சேலஞ்சு பண்ணி பண்ண முடியும். அந்த அளவுக்கு மந்திர சக்தி இருக்கு. என்ன வேணுமோ எல்லாத்தையும் கொடுக்கறதுக்குள்ள மகாமந்திரங்கள்லாம் இருக்கு. நம்முடைய சிரம நிவர்த்திக்கு நிறைய பரிகாரங்களை சொல்றோம். இதுக்கெல்லாம் இன்னென்ன பாபத்துக்கு இன்ன பிராயச்சித்தம், இன்னென்ன வேணும்னா இன்னென்ன பண்ணணும், இது மாதிரி பிராயச்சித்தங்கள்லாம் இருக்கே பாபம் போறதுக்கு, அதையே பண்ணிட்டா என்ன? பகவன் நாமம் சொன்னாதான் எல்லாம் போயிடுமே. அப்ப பகவன் நாம் சொன்னா போறாதா, பிராயச்சித்தம் பண்ணணுமா? அப்பதான் போதேந்திராள் சொல்றார், பிராயச்சித்தம் அவசியம் பண்ணணும், தர்மங்களெல்லாம் பண்ணணும். பகவன் நாமம் பாபத்தை போக்காதா, கஷ்டத்தை போக்காதா? கிருஷ்ணா கஷ்டம் போறதுக்கு தான் பிராயச்சித்தம். கிருஷ்ணாயந்தர சகல கஷ்டவு பரிகார கிருஷ்ணாயன பாரதே ஓ மனுஜா கிருஷ்ணாயன பாரதே. கிருஷ்ணா கிருஷ்ணா கோவிந்த கிருஷ்ணா கோவிந்த கோவிந்த கோபால கிருஷ்ணா
கிருஷ்ணா கிருஷ்ணா கோவிந்த கிருஷ்ணா கோவிந்த கோவிந்த கோபால கிருஷ்ணா.
இப்ப கஷ்டம் நீங்கிறதுக்கு தானே பிராயச்சித்தம் பண்றோம், தர்மங்கள்லாம் பண்றோம். நாமம் சொன்னா போயிடுங்கிறாரு புரந்தரதாஸ். சொல்லி பாரு கிருஷ்ணான்னு, எல்லா கஷ்டமும் நீ. அப்ப நாமமே போருமே, இந்த தர்மங்கள்லாம் எதுக்கு அப்படின்னு கேள்வி வருமோனோ. அதுக்கு போதேந்திராள் பதில் சொல்றார். ஒருத்தன் சிங்கம் வளர்க்குறான்.
அவன் எங்க போனாலும் பின்னாடியே வரும் அந்த சிங்கம். அப்படி பழக்கியிருக்கான். ரோடுல போயின்னு இருக்கான், சிங்கத்தை அழைச்சிட்டு போயின்னு இருக்கும்போது நாய் குலைக்கிறது. இவனை பார்த்து ஒரு நாய் குலைக்கிறது. பக்கத்துல கல்லு கிடக்கு. இவன் கல்லை விட்டு அடிப்பனா, கல்லை விட்டு நாயை அடிப்பனா, சிங்கத்தை நாயை அடிக்க சொல்லி சொல்லுவனா? யாரு என்ன பண்ணுவோம்? நாம கல் இருக்கு, சிங்கமும் இருக்கு, நாய் குலைக்கிறது. கல்லெடுத்து அடிப்போமா, சிங்கத்தை அனுப்புவோமா? சொல்லுவோம் யாராவது ஒருத்தர். கல்லெடுத்து தானே அடிப்போம். போதேந்திராள் சொல்றார், பகவன் நாமம்ங்கிறது சிங்கம், கல்லுங்கிறது பிராயஷ்சித்தம். இந்த பாபமாகிற நாயை அடிக்கிறதுக்கு கல் ஆகிற பிராயஷ்சித்தம் போரும், சிங்கத்தை மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது, பகவன் நாமத்தை மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. அப்ப பகவன் நாமம் எதுக்குன்னா நமக்கும் அவருக்கும் உள்ள உறவு, அது நமக்கும் பகவானுக்கும் உள்ள உறவு பர்சனல். அதை போய் நமக்கு எனக்கு பிரைம் மினிஸ்டர் ரொம்ப வேண்டியவர், அவர்கிட்ட போய் நாம் பல்ல காமிச்சுன்னு பேப்பரை நீட்டலாமோ? இப்போ அவர் வேண்டியவருங்கிறதுக்கு என்னடா உபயோகம் நமக்குன்னா, வேண்டியவருங்கிறதே உபயோகம், வேற ஒன்றும் வேண்டாம். புரியறதுக்காக பிரைம் மினிஸ்டருங்கிற. நமக்கு பகவன் நாமம்ங்கிறது நமக்கு அவருக்கு உள்ள சம்பந்தம். அதை பணத்துக்காகவோ கஷ்ட நிவர்த்திக்காகவோ மனசுல உள்ள அபிலாஷைகள்லாம் சித்திக்கணுங்கிறதுக்காகவோ அப்படி எல்லாம் பகவன் நாமத்தை நாம் விலை பேசக்கூடாது. பகவன் நாமங்கிறது அதை தான் சொல்றார் தாசர்வாடு சொல்றார், நான் பண்ணின புண்ணிய பாபங்களை நான் அனுபவிக்கணும், நீ என்ன பண்ணுவே, நீ என்ன பண்ணுவே? ನಾ ಮಾಡಿದ ಕರ್ಮ ಬಲವಂತವಾದರೆ ನೀ ಮಾಡುವುದೇನೋ ರಂಗಾ. ஒரு சிரமம் வந்துருது தாசருக்கு. அப்ப சொல்றாரு. அதனால நமக்கு பகவன் நாமங்கிறது அவ்வளவு சுலபம். எவ்வளவுக்கு எவ்வளவு நாமம் சொல்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு பகவான் நமக்கு வேண்டியவர். நமக்கு இவ்வளவு சிரமங்கள் இருக்கு, இவ்வளவு வாழ்க்கையை நடத்துறது ரன் பண்றதே அவ்வளவு சிரமம் இருக்கு. ஒரு நாளைக்கு வந்த ப்ராப்ளம் மாதிரி இன்னொரு நாளைக்கு வரமாட்டேங்கிறது. அதை விட ஆச்சரியம், இங்கே 100 பேர் உட்காந்துருக்காங்கன்னா 100 பேருக்கு 100 விதமான ப்ராப்ளம் இருக்கு. ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் இல்லை. இவ்வளவு ப்ராப்ளம் இருக்கும்பொழுது நாம பகவன் நாம சொல்லாம என்ன பண்றது? நாம சொல்லாம என்ன பண்ண முடியும்? எந்த ப்ராப்ளமுமே இல்லாத மகான்கள்லாம் சொல்லியிருக்கு. ப்ரூஹி முகுந்தேதி ரசனே ப்ரூஹி முகுந்தேதி
ப்ரூஹி முகுந்தேதி ரசனே ப்ரூஹி முகுந்தே.
கேசவ மாதவ கோவிந்தேதி கிருஷ்ணானந்த சதானந்தேதி ப்ரூஹி முகுந்தேதி ரசனே ப்ரூஹி முகுந்தேதி ரசனே ப்ரூஹி முகுந்தே. பிரம்மேந்திராளுடைய கீர்த்தனம் இது. சதாசிவ பிரம்மேந்திராளுடைய கீர்த்தனம். அவர் எந்த அங்கம் பகவன் நாமம் சொல்லுமோ அதையே டைரக்டா கூப்பிட்டுட்டார். ரசனே, நாக்கு தானே நாமம் சொல்ற பேசுறது, அதை கூப்பிட்டு சொல்றார். நாக்கே ப்ரூஹி முகுந்தே, முகுந்தான்னு சொல்லு. இந்த கீர்த்தனம் முழுக்க நாமந்தான். கேசவ மாதவ கோவிந்தேதி கிருஷ்ணா அனந்த சதானந்தேதி ராதாரமணா ஹரே ராமேதி ராஜீவாக்ஷ கணஷ்யாமேதி அக்ரூர பிரிய சக்கரதரேதி ஹம்ச நிரஞ்சன கம்சஹரேதி ப்ரூஹி முகுந்த். அவெல்லாம் காமிச்சிருக்கா நமக்கு. நமக்கு இவ்வளவு ப்ராப்ளம் இருந்து சொல்ல மாட்டேங்கிறமே, எந்த ப்ராப்ளமும் கிடையாது. அவதூதர், கௌபீனம் கிடையாது, கடிசூத்திரம் கிடையாது, அரணகேர் கிடையாது, கௌபீனம் கிடையாது. சஞ்சாரம் பண்ணிட்டு போயிட்டு இருக்கார். முஸ்லீம் ராஜா சம்சாரத்தோட தேர்ல வரான், இவர் அவதூதரா போறார். கோபம் வந்துடுத்து. வஸ்திரம் இல்லாம போனா கோபம் வராமலா இருக்கும். இறங்கினான். ஏன் என்னன்னு கேட்கல, கையை வெட்டி விட்டான் பிரம்மேந்திராள். கையை கைக்கு இதுலேருந்து கீழே விழுந்து துடிக்கிறது, ரத்தம் கொட்டுறது, கீழே கை விழுந்துடுத்தோ. அவர் போயிட்டே இருக்கார். ராதாரமண ஹரே ராமேதி பாடினே போயிட்டு இருக்கார். இங்க கை துடிச்சுட்டு இருக்கு, ரத்தம் கொட்டுறது, ரத்தம் கொட்டுறது. பிரமிச்சு வேண்டாம் ராஜா. அதே யோஜனையிலேயே அவன் காட்டு பங்களாக்கு போறான். பங்களாவுக்கு இவன் வாசல்ல போய் நிற்கிறான். உள்ளே இருந்து பிரம்மேந்திராள் வர்றார், வெட்டின கையோட வர்றார். மகாத்மான்னு தெரிஞ்சுட்டான். சரணத்துல போய் விழுந்தான். என்னுடைய அபச்சாரத்தை மன்னிச்சுக்கோங்கோ, நான் உங்க கையை வெட்டிட்டேனே, என்னுடைய அபச்சாரத்தை மன்னிச்சுக்கோங்கோன்னு கெஞ்சினான். கையை வெட்டிட்டேனே. அவர் சொல்றார், நீ என்ன பண்ணின, கையை வெட்டினேனேன்னா. உடனே பிரம்மேந்திராள் சொல்றார், உங்க கையை வெட்டிட்டேனேன்னு உடனே பிரம்மேந்திரன் சொல்றார், எனக்கு ஏதுடா கைன்னார் அவர். எனக்கு ஏதுடா கை, இல்லாத வஸ்துவெல்லாம் என்னோடதா சொல்லி எனக்கு பாரத்தை ஏத்தாத, எனக்கு கையும் கிடையாது காலும் கிடையாது, நான் வெட்டிட்டேனே வெட்டிட்டேனேன்னு அழுதான். உனக்கு தாபமா இருந்தா வெட்டின இடத்துல கொண்டு வை. போய் குதிரையில போய் இந்த கையை எடுத்துன்னு வந்து எங்க வெட்டினானோ அங்க வச்சான். ஒரு தையல் கிடையாது, மருந்து கிடையாது, புடிச்சுன்னு. பிரசித்தமான கதை பிரம்மேந்திராள் கதையில் இது. இந்த நிலையில இருந்தவர் புருகி முகுந்தே அவர் சொல்றார், நமக்கு எத்தனை ப்ராப்ளம் இருக்கு, நாம உம்முன்னு உட்காந்துருந்தா என்ன பிரயோஜனம் சொல்ற. அதுக்காக தான் இதை சொன்னேன். இப்ப விட்டல பாண்டுரங்க விட்டல பாண்டுரங்க
Vitthala Panduranga Vitthala Panduranga
Vitthala Panduranga Vitthala Panduranga
Vitthala Panduranga Vitthala Panduranga
Vitthala Panduranga Vitthala Panduranga.
Vitthala Panduranga Vitthala Panduranga.
சங்க சக்கரதர வைஜயந்தீதர
சங்க சக்கரதர வைஜயந்தீதர
பீதாம்பரதர கோவர்தனதர
பீதாம்பரதர கோவர்தனதர
துளசி மாலா சோபித கஹனா
துளசி மாலா சோபிதகரணா
கருட கமன ஹரி பங்கஜநாப
கருட கமன ஹரி பங்கஜநாபா
ஓ விட்டல விட்டல பாண்டுரங்க விட்டல பாண்டுரங்க
விட்டல பாண்டுரங்க விட்டல பாண்டுரங்க
ஹர விட்டல பாண்டுரங்க விட்டல பாண்டுரங்க
விட்டல பாண்டுரங்க விட்டல பாண்டுரங்க
போலா விட்டல பாண்டுரங்க விட்டல பாண்டுரங்க
விட்டல பாண்டுரங்க விட்டல பாண்டுரங்க.
மஸ்த.